உண்மையிலே இன்று தற்போது நடந்து முடிந்த இந்த தவிசாளர் தெரிவுக்கான நிகழ்விலே என்னை தவிசாளராக நியமித்த, அதற்காக ஆதரவு வழங்க அனைவரும் வைத்து, அத்தோடு அவங்க கட்சியிலிருந்து ஒருவரை நியமித்தாலும் அந்த அவர்களுக்கு அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். என்ற போதும் அவர்களுக்கும் முதலில் நன்றி கூறுகிறார்கள். அதே போன்று என்ன கட்சி சார்பில் என்னை இந்த தவிசாளர் தெரிவுக்கு நாமினேட் பண்ணிய எனது கட்சியின் தலைவர் அவர்களுக்கும், கட்சியின் செயலாளர், அதோடு எனது addalaichenai மண்ணின் எம்பி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பெருமாள் அவர்கள், மாவட்ட செயலாளர், அதோடு addalaichenai பிரதேசத்தின் மத்திய குழுக்கள், அதோடு உயர்பீட உறுப்பினர்கள், கட்சியின் உயர்மட்ட போராளிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன், எங்களுக்கு இந்த தெரிவுக்கு ஆதரவு வழங்கிய தேசிய காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கும், அவரது ஏனைய உறுப்பினர்களுக்கும், அவரது உயர்பீட உறுப்பினர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதே போன்று மறந்துவிட்டேன், எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின், ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சில்வா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.